அனைவருக்கும் வணக்கம். என் தாய்மொழி, இது என் தலைப்பு. என் தாய்மொழி tamil மொழி. தித்திக்கும் தேன்பாலும் திகட்டாத தெல் அமுதமும் தீஞ்சுவை ஆவதில்லையே தாய் தமிழே உன்னை நினைத்தால். அரச மகனுக்கு வால் பிடிக்கும், ஆணி வேருக்கு மண் பிடிக்கும், அழுத குழந்தைக்கு பால் பிடிக்கும். ஆனால் எனக்கு என் தாய் தமிழை பிடிக்கும். தங்களுக்கு என் பேச்சு பிடிக்கும் என்ற நம்பிக்கையுடன் என் உரையை துவங்குகிறேன். என்னை நன்றாக இறைவன் படைத்தனன் தன்னை நன்றாக tamil செய்யுமாறு என்று திருமந்திரம் கூறுகிறார் திருமூலர் என்றால் என் தாய்மொழியின் சிறப்பை நீவிர் உணரலாம். யாமறிந்த மொழிகளில் tamil மொழி போல் எங்கும் காணோம் என்கிறார் பாரதியார். மேலும் யாமறிந்த புலவரிலே கம்பனைப் போல், வள்ளுவரைப் போல், இளங்கோவைப் போல் பூமிதனில் யாங்குதினும் பிறந்ததில்லை, உண்மை வெறும் புகழ்ச்சி இல்லை என்கிறார். இதன் மூலம் தாய் தமிழின் சிறப்பை நீவிர் உணரலாம். tamil எங்களுக்கு மொழி மட்டுமல்ல, எங்கள் உயிருக்கும் மேல். அதைத்தான் பாரதிதாசனார் தமிழுக்கு அமுதென்று பேர், அந்த tamil என்ப tamil எங்கள் உயிருக்கும் நேர் என்கிறார். மேலும் தமிழுக்கு நிலவென்று பேர், இந்த tamil எங்கள் சமூகத்தின் விளைவுக்கு நீர். தமிழுக்கு மனமென்று பேர், இந்த tamil எங்கள் வாழ்வுக்கு நிருமித்த ஊர். தமிழுக்கு மதுவென்று பேர், இந்த தமிழெங்கள் உண்மை செம்பயிருக்கு வேர் என்கிறார். tamil அறம் புறம் என வாழ்வை வகுத்து தொல்காப்பியம் புறநானூறு அகநானூறு என வாழ்வியல்களை எடுத்துரைக்கின்றது. சீவக சிந்தாமணி, வளையாபதி, மணிமேகலை, சிலப்பதிகாரம், குண்டலகேசி என ஐந்து காப்பியங்களை அணிகலன்களாய் கொண்டு சிறப்பு பெருமை கொள்கிறது என் தாய் tamil மொழி. வள்ளுவன் தன்னை உலகிற்கே தந்து வான்புகழ் கொண்டது என் tamil அல்லவா? அதில் கொஞ்சம் தமிழை நான் அல்லவா சொல்லவா? என் தமிழின் பெருமையை அது என் கடமை அல்லவா? கனியிடை ஏறிய சுளையும் மூற்றல் களையிடை ஏறிய சாரும் தனிப்பசு பொழியும் பாலும் தன்னை நல்கிய குளிரென நீரும் இனி என என்பேன் எனினும் தமிழை என்னுயிர் என்பேன், தமிழை என்னுயிர் என்பேன் கண்டீர். சேமமுற வேண்டுமெனில் தெருவெல்லாம் tamil முழக்கம் சிலைக்குச் செய்வீர். உள்ளத்தில் உண்மை ஒளி உண்டாயின் வாக்கினிலே ஒளி உண்டாகும். வெள்ளத்தின் பெருக்கை போல் கலைப்பெருக்கும் கவிப்பெருக்கும் மேமாயின் பள்ளத்தில் விழுந்திருக்கும் குரலெல்லாம் வெளிப்பெற்று பெருமை கொள்வார், பதவி கொள்வார். தெல்லொரு தமிழமுதன் சுவை கண்டார், இங்கமரர் சிறப்பு கண்டார் என பாரதியின் பாட்டிற்கிணங்க tamil மொழியை மென்மேலும் சிறக்கச் செய்வோம். Japan இல் இருந்து கவின் அகரன். நன்றி, வணக்கம்.